ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதி குணானம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியமோகதஸ்ஸராணி தினாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகளும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மத்யம் குருமுகமணிதிப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்லுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் சுஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிழியர்த்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நிற்சேரும் வழியர்த்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தோல் பணிவண்ணா உன் சேவடி செவ்விதற்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் உக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டை சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயம் என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்து தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஆச்சாரிய சுவாமிகளாலும் நம் அன்றோர்களாலும் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களை ஒவ்வொன்றாக நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் 50வதாக அனுபவிக்க இருப்பது காரமடை ரங்கநாத சுவாமி கோவில். இந்த கோவில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காரமடை என்ற ஒரு நகர பஞ்சாயத்து எல்லைக்குள் உள்ள ரங்கநாதர் கோயில், காரமடை கோயில் என்று எல்லாராலும் அழைக்கப்படுகிறது. இங்கு மகாவிஷ்ணு பகவான் பிரதான தெய்வமாக இருக்கிறார். மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலையில் கோயம்புத்தூர்லேருந்து 23 கிலோமீட்டரில் இந்த கோயில் அமைந்துள்ளது. திராவிட தேசத்து கட்டட பாணி கலையில் அமைக்கப்பட்ட இந்த கோயில் மகாவிஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். இங்கு ரங்கநாதராகவும் அவர் துணைவியார் லட்சுமியை இந்த கோவிலில் ரங்கநாயகியாக வணங்கப்படுகிறார். இது வைஷ்ணவ மரபின் 108 அபிமான சேத்திரங்களில் ஒன்றாகவும் கோயம்புத்தூர் உள்ள பஞ்சரங்க சேத்திரங்களில் ஒன்றாகவும் இது கருதப்படுகிறது. மற்ற 4 பஞ்சரங்க சேத்திரம் தடாகத்தில் அருகே உள்ள மேல்முடி ரங்கநாதர், கோவனூர் அருகே உள்ள பாலமலை ரங்கநாதர், செல்வபுரம் அருகே உள்ள காட்டாஞ்சி மலைகளில் உள்ள தந்திகை ரங்கநாதர், தாயனூர் அருகே உள்ள தோகைமலை ரங்கநாதர். இந்த இந்து புராணத்தின்படி கட்டாரியர் பழங்குடியினர் வசித்து வந்த இந்த இடத்தில் ஒரு எறும்பு புற்றின் கீழ் ரங்கநாதரின் முகம் காணப்பட்டது.
கோயிலை சுற்றி ஒரு கிரானைட் சுவர் உள்ளது. அதில் அனைத்து சன்னதிகளையும் உள்ளடக்கியதாக உள்ளது. கோயில் 7 நிலை ராஜகோபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் தென்கலை வழிபாட்டு மரபை பின்பற்றி கோயிலில் தினசரி 4 வேளை பூஜைகளும் வருடாந்திர விழாக்களும் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. அவற்றில் தமிழ் மாதமான மாசி மாதத்தில் பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி மற்றும் ராமானுஜ ஜெயந்தி ஆகியவை மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த இடம் ஒரு காலத்தில் காரை மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. ஆகவே இது காரமடை என்று அழைக்கப்பட்டது. கால்நடைகளை மேய்ப்பதை முக்கிய தொழிலாக கொண்ட கொட்டாரியார் என்ற பழங்குடியின வகுப்பினை சேர்ந்தவர்கள் இந்த பகுதியில் வசித்து வந்தனர். ஒரு நாள் ஒரு மாடு மேய்க்கக்கூடியவர் ஒருவர் தனது பசு தனக்கு பால் கொடுக்கவில்லை என்பதை கண்டுபிடித்து அதன் பால் முழுவதையும் ஒரு எறும்பில் ஊற்றினார். அந்த புற்றை தோண்டி எடுத்த போது அதிலிருந்து ரத்தம் வருவதை கண்டு ஆச்சரியப்பட்டார். வேதவியாசப்பட்டார் என்ற பூசாரியின் ஆன்மீக ஆலோசனையின்படி எறும்பு புற்றை சுற்றி ஒரு கோவில் எழுப்பப்பட்டது. அங்கு வசிப்பவர்களில் ஒருவனான பிச்சு மந்தராயரின் கனவில் விஷ்ணு தோன்றியதாக கூறப்படுகிறது. ஒரு நவீன புராணத்தின்படி ஒரு பிரிட்டிஷ் ஜெனரல் கோயிலை பிரித்து ரயில் பாதை அமைக்க முயன்றபோது கிராம மக்கள் தெய்வீக தலையீட்டிற்காக பிரார்த்தனை செய்தனர். ஜெனரலின் கனவில் விஷ்ணு தோன்றியதாகவும் பின்னர் அவர் கோயிலை இடிப்பதற்கான தனது திட்டத்தை கைவிட்டதாகவும் நம்பப்படுகிறது. இந்த ஊர்வலத்தின் போது பயன்படுத்தப்பட்ட ஒரு குதிரையின் பண்டிகை உருவத்தையும் அவர் பரிசீலித்தார். இந்த கோயில் முதல் முதலில் 10, 11ஆம் நூற்றாண்டுகளில் சோழ பேரரசின் போது கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. திருமல நாயக்கர் 1623 1659 வரை தனது ஆட்சி காலத்தில் கோயிலை விரிவுபடுத்தி கோயிலின் சுவர்கள் மற்றும் மண்டபங்களை கட்டினார். ஜெய சாம்ராஜ இந்திரவுடையார் 1940 1950 வரை கோயிலின் வேறு சில மண்டபங்களை கட்டினார். வைணவ தத்துவத்தை விளக்கிய ராமானுஜர் 1017 1137 வரை வாழ்ந்தவர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதசாமி கோயிலிருந்து மேல்கோட்டை என்னும் கோயிலுக்கு செல்லும் வழியில் இந்த கோயிலுக்கு வருகை தந்ததாக நம்பப்படுகிறது. வடக்கு கோயில் கோபுரம் 1944 கட்டப்பட்டது. அதே நேரத்தில் 7 நிலைகளை கொண்ட 80 அடி உயரத்துள்ள கிழக்கு கோபுரம் 2013 கட்டப்பட்டது. சில பழைய மண்டபங்களும் 2013 புதுப்பிக்கப்பட்டன.
இந்த கோயில் தமிழ்நாட்டு கட்டிடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயில் 1 ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளதாகவும் மற்றும் கிரானைட் சுவர்களால் சூழப்பட்டதாகவும் அமைந்துள்ளது. கோயிலின் நுழைவாயில் கோபுரமான 7 நிலை ராஜகோபுரம் உச்சியில் 7 கலசங்களை கொண்டுள்ளது. கருவறையில் ரங்கநாத சுவாமியின் உருவம் உள்ளது. அங்கு சிலை நின்ற, அமர்ந்த மற்றும் சாய்ந்த நிலையில் உள்ளது. கோயிலின் ரங்கநாதர் முகம் மட்டுமே காணப்படுகிறது. அர்த்த மண்டபம் இருபுறமும் 2 துவாரபாலகர்களால் பாதுகாக்கப்படுகிறது. சவுந்தரவல்லியின் சன்னதிக்கு கிழக்கு நுழைவாயிலுக்கு அருகில் உள்ளது. அங்குள்ள மகா மண்டபத்தில் வேதாந்த தேசிகர், மணவாள மாமுனிகள், ஆழ்வார்கள் மற்றும் ராமானுஜர் ஆகியோரின் உருவங்கள் உள்ளன. சீதா, லக்ஷ்மணன், பரத் மற்றும் ஹனுமன் ஆகியோரை கொண்ட ராமருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. கோயிலின் வளாகத்தில் பல சிறிய சன்னதிகள் மற்றும் மண்டபங்கள் உள்ளன. இந்த கோயில் காரமடையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாகும். இப்பகுதியில் அதிகம் பார்வையிடும் சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோயில் வைணவ மரபின் தென்கலை பிரிவின் மரபுகளை பின்பற்றுகிறது மற்றும் பஞ்சராத்திர ஆகமத்தை பின்பற்றி சடங்குகள் நடத்தப்படுகின்றன. கோயில் சடங்குகள் ஒரு நாளைக்கு 4 முறை செய்யப்படுகின்றன. காலை 8 மணிக்கு காலசந்தி, மதியம் 12 மணிக்கு உச்சி காலம், மாலை 5 மணிக்கு சாயரட்சை, இரவு 8 மணிக்கு அரவணை பூஜை. ஒவ்வொரு நாடகமும் 3 படிகளை கொண்டதாக அமைந்துள்ளது. ரங்கசாமி மற்றும் ரங்கநாயகி இருவருக்கும் அலங்காரம், நைவேதனம் மற்றும் தீப ஆராதனை கோயில் ஆகிய பல்வேறு தினசரி வாராந்திர, மாதாந்திரம் மற்றும் 15 வாரங்களுக்கு ஒரு முறை செய்யப்படும் சடங்குகள் நடைபெற்று வருகின்றன. கோயிலில் பல்வேறு திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் தமிழ் மாதமான மாசி காலத்தில் 15 நாள் வருடாந்திர பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி மற்றும் ராமானுஜ ஜெயந்தி ஆகியவை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பிரம்மோற்சவத்தின் போது தேர் கோயிலின் தெருக்களில் சுற்றி இழுக்கப்படும். அதில் திருவிழா படங்கள் வைக்கப்பட்டுள்ளன. தெற்கு ரயில்வே 1983ஆம் ஆண்டு வரை வருடாந்திர தேர் திருவிழாவின் போது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் வரை இலவச சேவைகளை இயக்கி வந்தது. காரமடை ரங்கநாதரை வணங்கி அவருடைய அருளை பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாத இறைவாணீதாராய் பறையலோரும் பாபாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்சியும் மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரும் பாபாய். செங்கந்திருமுகத்தை செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறு விரும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.